எட்டு டு ஒன்பது, அதனால நான் ஓடி சீக்கிரம் போயிடுறேன்.
அதான் நான் இப்போ அனுப்பி ஏதாவது பண்ண முடியுமா? கஷ்டம்
தோழர்களே, முதற்கண் இந்த புத்தகத்தை மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்ற இந்த புத்தகத்தை எழுதிய தோழர் ஆட்டணத்தி வந்து நான் பாராட்டுகிறேன்.
ஆமாம். லேட் ஆக்சிடென்ட்.
அவர் சொல்றதை போல தொடர்ந்து ஒரு எழுத்தோடு தன்னை இணைத்து கொண்டு பயணம் செய்கின்ற ஒரு தோழர் அவர்.
லேட் ஆக்சிடென்ட் நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தால் ஈஸியாக பண்ணுவாங்க.
ஒரு அரசு அதிகாரியாக, வனத்துறை அதிகாரியாக பணியாற்றிய அவர் தன்னுடைய அனுபவங்களை வீணடிக்காமல் அதை அதை ஒரு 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 சேமிப்பை போல தன்னுடைய நூல்களில் வந்து சேமித்து வைத்திருக்கிறார். அவருடைய சிறுகதைகள், அவருடைய நாவல்கள், இந்த அனுபவங்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை அவருடைய தன்னுடைய இலக்கிய படைப்புகளாக சேகரித்து வைத்திருக்கிறார் என்பது ரொம்ப உயிர்ப்பான ஒரு ஒரு விஷயம். அதே போல தொடர்ந்து நம்முடைய இலக்கிய அமைப்புகளோடு அவருடைய பயணம் என்பது ஒரு நீண்ட பயணத்தை அவர் மேற்கொண்டு வந்திருக்கிறார். தோழர் ஆட்டனத்தினுடைய இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்ற இந்த புத்தகம் என்பது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லுகின்ற அதனுடைய வரலாறுகள், அதனுடைய தோற்றுவாய்கள், அதில் உள்ள வன விலங்குகள், அதை சுற்றியுள்ள அரசியல்கள், இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்ற ஒன்றை பாதுகாப்பதற்காக அரசாங்கம் அமைத்த அந்த குழுக்கள், மாதவ் காட்கிலுடைய அந்த குழு, அந்த குழு எப்படி அது செயல்பட்டது என்பதை பற்றியும், அந்த குழுவினுடைய அறிக்கையை நிராகரித்து அரசாங்கம் அமைத்த மற்றொரு குழுவான கஸ்தூரி ரங்கன், இந்த ராக்கெட் விட்டார் இல்லையா, அந்த அவர் தான் மேற்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பதற்கான ஒரு டாக்குமெண்ட் அவர் கொண்டு வந்தார். அந்த அந்த குழுவின் அறிக்கையும் போன்ற எல்லாவற்றையும் கம்பைல் செய்து ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறார். ரொம்ப மிக முக்கியமான ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை குறித்த ஒரு அறிமுகத்திற்கான ஒரு ஒரு நூல் என்று இதை சொல்லலாம். ஒரு ஒரு சாதாரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி பெரிய புரிதல் இல்லாத அவர்கள் புரிந்து கொள்வதற்கான எல்லா களங்களையும் அது பற்றிய அரசியல்களையும் உள்ளடக்கிய ஒரு புத்தகமாக அவர் வந்து தொகுத்திருக்கிறார். ஏறக்குறைய அது ஒரு இருநூத்தி நாற்பது பக்கம் கொண்ட அந்த புத்தகம் என்பது ரொம்ப மிக முக்கியமான ஒரு புத்தகம் என்று அளவிலே இதை நாம் பார்க்க வேண்டும். அதைத்தான் அவர் வந்து சிற்பி அவர்கள் வந்து தன்னுடைய முன்னுரையில் அதை பற்றி மிக விரிவாக எழுதியிருக்கிறார். தோழர்களே, அது ஆட்டனத்தினுடைய அந்த பார்வையில் அதுல சில சில மாறுபாடுகள் எங்களை போன்ற ஆட்களுக்கு இருக்கு. சில சில சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கு. முரண்பாடுகள் இல்லாத மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. ஒரு பழங்குடியோடு பயணிக்கின்ற எங்களை போன்றவர்கள் நாங்கள் பார்க்கின்ற பார்வை என்பது வேறு, வனத்துறை சார்ந்தவர்கள் அரசாங்கங்கள் பார்க்கின்ற பார்வை என்பது வேறு. ஒரு வனத்தை எப்படி பார்ப்பது என்பதுல நிறைய பார்வைகள் இருக்கு. ஆனால் அது அது ரொம்ப இயற்கையான முரண்பாடு. என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு, என் பையனுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனா நம்ம எல்லாம் ஒரே குடும்பமாக இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய எல்லாருக்கும் பல சின்ன சின்ன கருத்துகளில் முரண்பாடுகள் இருக்கு.
ஆனா நாங்க எங்களை போன்ற பழங்குடி இயக்கத்தை சார்ந்தவர்கள், அதனுடைய செயல்பாட்டாளர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் என்பது வேறு வகையான கருத்தும் என்பதற்கான வேறுபாடுகள் என்பது பொது சமூகத்தில் போய் சேரணும். உதாரணமாக இந்த இயற்கையை நேசிக்கின்றவர்கள், காணுயிரை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்பவர்கள், அவர்கள் வைக்கின்ற முழக்கம் என்பதும் எங்களை போன்ற பழங்குடி செயல்பாட்டாளர்கள் வைக்கின்ற முழக்கமும் ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறான திசையில் பயணிக்கக்கூடிய ஒன்று. ஒன்று கிழப்பக்கம் செல்லும், இன்னொன்று மேற்கு புறம் செல்லும். ரெண்டு ஒவ்வொன்று அல்ல, ஒவ்வொன்றாக வருவதல்ல. இது ஒரு சின்ன முரண்பாடு நமக்குள்ள இருக்கு. இந்த முரண்பாடு என்பது நாம் யாரும் அதை கடந்து விட முடியாத ஒரு அரசியல் முரண்பாடு. அது அரசியல் முரண்பாடு. நிறைய புலிகளினுடைய சரணாலயம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தோழர் ஆட்டணத்தி அவர்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வனச்சரணாலய பாது காடுகளை பாதுகாப்பதற்காக வனச்சரணாலயங்கள் அமைக்கப்பட்டது என்பதை அவருடைய புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். முதல் பத்தியே அது வந்து சரணாலயங்களில் சில உயிரினங்கள் என்று, இந்த சரணாலயங்கள் என்பது வனத்தை பாதுகாக்கக்கூடிய ஒன்று என்பதில் மிக அழகான அவருடைய கருத்தை முன்வைத்து அந்த முதல் பத்தியை எழுதியிருக்கிறார். எங்களை போன்றவர்கள் பொறுத்தளவுக்கு நாங்கள் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட, குறிப்பாக தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட எல்லா வனச்சரணாலயமும் சட்டவிரோதமானது என்ற கொள்கையை கொண்டவர்கள் நாங்கள். அதுல ரொம்ப அதுல மாறுபட்ட கருத்து எங்களுக்கு இருக்காது. நான் யாருக்காகவும் இது பண்ணி பேச முடியும். எங்களுக்கு அது இல்லீகல்னு நாங்கள் சொல்றோம். ஏன் இல்லீகல்னு சொல்றேன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏனென்றால் இந்த கன்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கன்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட் ஆக்ட். இந்த வன பாதுகாப்பு சட்டத்தில் எதை சொல்கிறது என்றால் ஒரு சரணாலயம் எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்று அது சொல்கிறது சட்டத்துல. இது என்னுடைய கருத்து. ஒரு சரணாலயம் எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்றால் இரண்டு கிரிட்டீரியா என்பது இருக்க வேண்டும். ஒன்று, ஒரு சரணாலயம் அமைக்கப்படுவதற்கு முன்பு அந்த பகுதியில் வாழுகின்ற மக்களுடைய அனுமதியை இது பெற வேண்டும். ஒரு அரசாங்கம் அவருடைய ஒத்துழைப்போடு தான் சரணாலயம் அமைக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு சரணாலயம் அமைக்கப்படுகின்ற பொழுது அந்த சரணாலயத்தில் வனவிலங்குகளும் மனிதர்களும் இருவரும் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு சூழலை அமைக்க வேண்டும். அதன் பேர் தான் சரணாலயம். நீங்க இதுதான் புரிஞ்சுக்கணும். ஆங்கிலத்தில் அதை எப்படி சட்டம் சொல்கிறது என்றால் கோ எக்ஸிஸ்டன்ஸ் என்று சொல்கிறது. ஒரு பக்கம் புலி, சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் இருக்கலாம், மானெல்லாம் இருக்கலாம். இன்னொரு பக்கம் மனிதர்கள் அந்த பக்கம் வந்து வாழலாம். யாருக்காகவும் யாரும் விரட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் வன சட்டத்துல சொல்ற விஷயம். இது சட்டம் அதுதான் சொல்லுது, கன்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட் ஆக்ட். ஆனால் என்ன நடக்கிறது என்றால், காணுயிர்களின் பேரால் வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு வேலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. புலிகள் சரணாலயம் வந்து விட்டது என்று சொன்னால் புலிகள் சரணாலயம் இருக்கின்ற இடத்தில் இனிமேல் வீடு கட்ட முடியாது, பள்ளிக்கூடம் கட்ட முடியாது, ரோடு போட முடியாது, கோயிலுக்கு போய் கும்பிட முடியாது என்ற அளவிலே சட்டங்கள் வருகிறது.
ஆடு ஆடு மாடு மேய்க்க முடியாது.
இதெல்லாமே இல்லீகல், சட்டவிரோதமான விஷயம்.
ஆடு மாடு மேய்க்க முடியாதா?
இது எல்லாமே சட்டவிரோதமான விஷயம். ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன நடக்கிறது என்றால், இந்த சட்டவிரோதமான செயலை சட்டத்தை யார் பாதுகாக்க வேண்டுமே, நீதிபதிகள் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தீர்ப்புகளை வழங்குகிறார். அதுதான் அவரு சொன்ன ஒரு தீர்ப்பு. ஏறக்குறைய ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு வழக்குரைஞர் ஒருவர் மதுரை நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை போட்டார். மேகமலையில் எல்லாரும் போய் எல்லாம் ஆடு மாடு எல்லாம் மேய்ப்பதன் காரணமாக மேகமலை என்ற பகுதி வந்து வீணாக போகிறது, அது அழிந்து போகிறது. எனவே அந்த மேகமலையை பாதுகாக்க வேண்டும் என்றால் யாரும் ஆடு ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் என்று சொன்னார்கள். இதை ஒரு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு ஒரு நீதிபதிகள் தீர்ப்பு வழங்குகிறார்கள், இனிமேல் யாரும் ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடாது என்று. இது என்னன்னா, அரைகுறையா சட்டம் தெரியாமல் இருந்தால் நாம் அதை அமைதியாக புகழ்ந்து விட்டு சிறப்பான விஷயம், ஆக வனத்தை நீதிபதிகள் பாதுகாத்து விட்டார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் கொஞ்சம் சட்டத்தை படிக்கின்றவர்களாக இருந்தால் இது ஒரு சட்டவிரோதம் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை வன பாதுகாப்பு சட்டம் என்று ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் என்பது உங்களுடைய இதிலே இருக்கு, ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட் என்று சொல்கின்ற சட்டம். அதனுடைய முகப்புரையில், அதனுடைய முன்னுரையில் ஒரு உரிமை தரப்படுகிறது. அது என்ன உரிமை என்றால், அது வந்து கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரைட் என்ற ஒரு உரிமை இருக்கிறது. Community forest right, community forest resource என்று அதை டிஃபைன் பண்றாங்க. அது என்ன சொல்கிறார்கள் என்றால், வனத்தில் இருக்கின்றவர்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொள்ளுகின்ற உரிமை, பாரம்பரியமாக அவர்களுக்கு வனத்தில் இருக்கின்ற உரிமை, அதே போல நெடுங்காலமாக அவர்களுடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய உரிமை, இந்த எல்லா உரிமையும் சேர்ந்ததுதான் கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரைட். இது சட்டம் சொல்லுது, நான் சொல்லு, பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம் சொல்கிறது. இந்த உரிமையை மறுதளிக்கின்ற உரிமை என்பது அரசாங்கத்திற்கு கிடையாது. அது பேர் கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரைட். ஒரு ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கான், அந்த காட்டுக்குள்ள, ஃபாரஸ்டுக்குள்ள. அந்த விவசாயம் செய்து கொண்டு இருக்கின்ற இடத்துல எனக்கு விவசாயம் செய்கின்ற இடத்துல எனக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்வதற்கு பேர் இண்டிவிஜுவல் ரைட். ஒன்னு கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரைட், இன்னொன்னு இண்டிவிஜுவல் ரைட். இது ரெண்டையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு உரிமைகளையும் சட்டம் அங்கீகரிக்கிறது, டூ தௌசண்ட் சிக்ஸ் வன உரிமை சட்டம். ஆனால் நண்பர்களே, இந்த இரண்டு உரிமைகளையும் மறுதளிக்கின்ற ஒரு போக்கு என்பது இங்கே இருக்கிறது. அது அதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
எனவேதான் ஒரு பெரிய முரண்பாடும் ஒரு பெரிய வேதனையும் அரசாங்கத்திற்கு எதிராக பல சமயங்களில் இந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு ஒரு சட்டவிரோதமான, நம்ம ஒரு புது கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிக்கல, சட்டத்துல டிஃபைன்ல என்ன சொல்றாங்களோ அதுக்கு எதிராக. நீதிபதிகளுக்கு என்ன பிரச்சனை என்றால், நீதிபதிகள் எல்லோருமே நம்மை போன்ற ஒரு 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 பழங்குடி சார்ந்தோ அல்லது காடுயிர் சார் ஒரு இதுல வர்றதில்லை. அங்கே வெவ்வேறு வகையான சமூக சூழலில் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற வேலைகளில் இந்த அந்த குருவியை பாதுகாப்பது, புலியை பாதுகாப்பது, யானையை பாதுகாப்பது. ஆஹா, யானை எவ்வளவு பெரிய உயிர் தெரியுமா, அது அது சாணம் போட்டது என்று சொன்னால் அதிலே வந்து நிறைய விதைகள் வருகிறது, அந்த விதைகள் தான் இந்த கானகத்தை பாதுகாக்கிறது, ஆக யானை அற்புதமானது என்று சொல்லுகின்ற அந்த சொல்லாடல்களின் மூலமாக தங்களுடைய குற்ற உணர்வுகளை மறைப்பதற்காக பல சமயங்களில் ஒரு நல்ல வேலையை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், பெருந்தன்மையோடு நல்ல விஷயங்களோடு. எனவே அவர்கள் காணுயிருக்கு உதவுவது என்ற நோக்கில ஆடு மாடுகளை யாரும் வனத்திலே மேய்க்காதீர்கள், அங்கே பள்ளிக்கூடங்களை கட்டாதீர்கள் என்று சொல்கிறார்கள். இது ரொம்ப பிரச்சனை. இது என்பது மிக முக்கியமானது. இதெல்லாமே சட்டவிரோதமான செயல்பாடு. இப்படிதான் மேகமலையில வந்து ஆடு மாடுகளையே மேய்க்கக்கூடாது என்று சொன்னாங்க. எந்த அடிப்படையில சொல்கிறார்கள் என்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கெல்லாம் சட்டமோ அதுக்கான கைட்லைனோ ஒண்ணும் கிடையாது. அன்பே, ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடாது என்று சொல்வது சட்டவிரோதமானது என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. கற்றறிந்த நீதிபதிகளுக்கு அதுவும் தெரியல. திடீர்னு பார்த்தாங்கன்னா உடனே அப்புறம் போய் அவங்களே சொல்றாங்க, ஐயா நீங்க நாங்க ஒரு ஓ நாங்க பத்து கேட்டா நீங்க வந்து நூறு தரீங்களா ஐயா, இது ரொம்ப அதிகமா இருக்கு என்று யார் வழக்கு போட்டாங்களோ அந்த ஆளுகளே போய் கேட்டாங்க நீதிபதிகிட்ட, ஐயா நாங்க இவ்வளவு கேட்கலைங்க ஐயா, கொஞ்சம் தான் கேட்டோம், ஆனா நீங்க அள்ளி கொடுத்துட்டீங்க ஐயா அப்படின்னு. வேற வழி இல்லாம அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இனிமேல் வனத்துக்கு ஆடு மாடுகளை காட்டில் மேய்த்துக் கொள்ளலாம், ஆனால் நீங்கள் வந்து இதுல மேய்க்கக்கூடாது, எங்க சரணாலயங்களில் மேய்க்கக்கூடாது. மீண்டும் ஒரு உத்தரவு. இது எல்லாமே முரண்பாடானது, எல்லாமே சட்டவிரோதமானது. பாத்தீங்கன்னா எல்லா ஊரையும் சரணாலயமாக மாற்றி இருக்கிறது வனத்துறை. எல்லா இடங்களிலும். பர்கூர்ல எடுத்துட்டா பர்கூர் ஒரு சரணாலயம், ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சரணாலயம் இருக்கு. ஒரு இடத்துல புலி சரணாலயம், ஒரு இடத்துல பறவைகள் சரணாலயம், இன்னொரு இடத்துல வவ்வால் சரணாலயம், இன்னொரு இடத்துல பட்டாம்பூச்சி சரணாலயம், ஏதோ ஒரு சரணாலயங்கள் இருக்குது. இது இது ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. பர்கூர்ல ஒரு மலை மாடு இருக்கிறது. அந்த மலை மாட்டை வனத்தில் மேய்க்கக்கூடாதுன்னு பழங்குடி மக்கள்லாம் எந்திரிச்சு சண்டை போடுறாங்க. ஏன்னா மலை அந்த அந்த மாடெல்லாம் செத்து போச்சுன்னா அது அதே பெரிய மனித ஒரு வன வன வனவிலங்குகளுடைய பெரிய இதா ஐயா. பர்கூர் மாடுங்கிறது ஒரு பெரிய பிரீடு, அது இந்த புள்ளத்தின தான் வளருது, மேய்க்கக்கூடாதுன்னா என்ன பண்றது என்ற ஒரு சிக்கல் வருகிறது. ஆக வனங்களுக்குள் நடக்கின்ற அரசியல் என்பது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது.
தோழர் ஆட்டணத்தி அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், அந்த புத்தகத்தில் அவர் வந்து ஒரு ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் சொல்கிறார். கீழே இருக்கின்றவர்கள், வனத்துறையை சார்ந்தவர்கள், அரசாங்கங்கள் எல்லோரும் சேர்ந்து வேட்டையை தடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அவர் கூடுதலாக ஒன்னை சொல்லியிருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அவர்களோடு பழங்குடிகளையும் சேர்த்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா பழங்குடி இல்லாமல் பல வனத்தை பாதுகாக்க முடியாது. நீங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை வச்சுக்கிட்டெல்லாம் வனத்தை பாதுகாக்க முடியாது.
ஏற்கனவே எழுதி வச்சிருந்தேன்.
இல்லை, கூடுதலாக விஷயம் இது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். என்னன்னா அது ரொம்ப முக்கியமான நண்பர்களே, ரொம்ப நல்ல ஒரு அவர் அவர் எழுதியிருப்பது என்பது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எழுதியிருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். ரொம்ப நல்ல கன்சர்னா எல்லாரும் சேர்ந்து இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதை வந்து அவர் சொல்கிறார். இந்த வன உரிமை சட்டங்கள் இதெல்லாமே முன்னாடியே அவன் சொல்றான், எப்படி இந்த சட்டத்தை எல்லாம் பார்க்கணும். பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கான், முன்னுரையில எழுதி வச்சிருக்கான். இந்த சட்டத்தை எப்படிடா பார்க்கணும், அதை நீதிபதிகளும் பார்க்கறது இல்லை, எல்லாரும் பார்க்கறது இல்லை சொல்லிடுறாங்க. காலகாலமா பழங்குடி மக்களுக்கெல்லாம் போய் அவன் நலத்தில் இருந்தெல்லாம் அவனை விரட்டி விட்டு அவனுக்கு ரெக்கார்டு இல்லாத பயன்படுத்தி நாங்க நல்லா அவனை காட்டில இருந்து அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தி விட்டோம் ஐயா, இதனால நாங்க வரலாற்று அநீதியை செய்திருக்கிறோம் அப்படின்னு அந்த சட்டத்துல முன்னாடி எழுதியிருக்குது. அரசாங்கம் தீர்ப்பு சொல்ற நீதிபதிகள் அதை பார்ப்பதே இல்லை. அந்த அந்த முன்னுரையில என்ன சொல்லி இருக்குது, ஏன்டா இந்த சட்டம் கொண்டு வந்து அவன் சொல்றான். காரணம், காலகாலமா விரட்டி விட்டான், அவனுக்கு பழங்குடிக்கு ரெக்கார்டு இருக்காது. இந்த ரெக்கார்டு இல்லாத பயன்படுத்தி அவனெல்லாம் துரத்தி விட்டுருக்கோம், நாங்க அநியாயம் பண்ணியிருக்கோம், அதை மாத்துறதுக்காக தான் அதை பண்ணியிருக்கோம், அதனாலதான் அவன் கிராமமே சேர்ந்து முடிவு எடுத்துக்கலாம் என்பதை நான் கொண்டு வந்திருக்கோம். அவன் ஒரு கிராம சபையை உருவாக்கி அதை செய்து கொள்ளலாம்னு சொல்றான்னு சொல்றான். நண்பர்களே, இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கை என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் பல காட்டிலே இருக்கின்ற மக்களுடைய வன உரிமைகளை இந்த கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரைட்டை தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. ஒரு சதவீதம் கூட. அப்படி ரைட்டே அவனுக்கு இல்லைங்குது, சட்டத்துல இருக்கானா இல்லைன்னு சொல்லுது அரசாங்கம்.
ആന്റണി മേടിച്ചോ?
பல இடங்கள் அதை சொல்றது இல்லை.
ആന്റണി മേടിച്ചോ?
இண்டிவிஜுவல் ரைட்டை மட்டும்தான் சொல்றான்.
ആന്റണി മേടിച്ചോന്ന്.
லேண்ட்ல பட்டா கட்டா தர்றது இதுதான் தராங்க. பட்டாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டாட்டிஸ்டிக்ல என்ன அப்படின்னா முப்பத்தி மூணாயிரம் பேர் பட்டா கேட்டு தங்களுடைய நிலத்துக்கான ஃபாரஸ்ட் ரைட் கேட்டு மனு தாக்கல் செய்தால் அதில் எட்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் அரசாங்கம் வாங்கி.
ഓക്കെ, മേടിച്ചു, സ്ഥലം മേടിച്ചു. സ്ഥലം സ്ഥലം മേടിച്ചോ?
அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணும், அதை பத்தி பேசுறது இல்லை, முடிவு எடுக்கிறது இல்லை.
ഓക്കെ, ഞാൻ കോപ്പി ഞാൻ അയക്കണ്ട.
இல்ல ரெண்டு விஷயம் இருக்குது. வனத்தில் இருப்பவர்கள் யார் என்றால் ரெண்டு பேர் இருக்கிறார்கள். ஒன்று, காட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பழங்குடி மக்கள், அவர்கள் ஒன்று. பழங்குடி இல்லாதவனும் காட்டில் இருக்கிறான். அவர்கள் மூன்று தலைமுறை அந்த காட்டிலே இருந்தால் அவர்களுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஒருவேளை அந்த இடத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கான் அல்லது அந்த இடத்துல வீடு கட்டி குடியிருக்கிறான் என்றால் அவனுக்கும் இந்த இரண்டு உரிமைகளும் வருகிறது. இந்த ஒரு தலைமுறை என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்தபோது சுப்ரீம் கோர்ட் டிஃபைன் பண்றான், ஒரு தலைமுறை என்பது இருபத்தைந்து ஆண்டுகள் சொல்லிட்டான்.
ஒரு ஒரு ஜெனரேஷன் என்னடா அப்படின்னு கேள்வி வந்த போது அவன் சொல்லிட்டான், இருபத்தைந்து ஆண்டுகள் ஒரு தலைமுறை. எழுபத்தைந்து ஆண்டுகள் அவன் தாத்தா இருந்தான் எந்த பண்ணானா அவனும் நான் டிரைபலும் கூட அந்த உரிமைக்கு தகுதியானவன் தான். இது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி அதனுடைய தோற்றுவாய்களை பற்றி ரொம்ப அழகா இந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். ரெண்டு விஷயங்கள். மேற்கு தொடர்ச்சி மலை என்பது அது இந்தியாவை சார்ந்த ஒரு மலை அல்ல, ரொம்ப புரிஞ்சுக்கணும். அது இந்தியாவிலிருந்து வந்ததல்ல, இந்தியாவில் உருவானது அல்ல. அது ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து உடைந்து இந்தியாவில் வந்து ஒட்டி கொண்ட ஒரு நிலப்பரப்பு. இதுதான் மிக முக்கியமானது. மேற்கு தொடர்ச்சி மலை குஜராத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கின்ற அந்த நீல பரப்பு என்பது இந்தியாவுக்கு சொந்தமானது அல்ல. மடகாஸ்கர் என்று சொல்லி இங்க ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய பக்கத்துல இலங்கை மாதிரி ஒரு சின்ன தீவு இருக்கும் ஆப்பிரிக்காவுக்கு சைட்ல. அந்த மடகாஸ்கரும் மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒன்றாக இருந்து பூமி எப்படி நகர்ந்து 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 வந்து இந்தியாவில் வந்து ஒட்டி கொண்டது மேற்கு தொடர்ச்சி மலை என்ற அந்த நிலப்பரப்பு. எனவேதான் அங்கே இருக்கின்ற காணுயிர்கள், வன விலங்குகள், அந்த மண், அதனுடைய கல் எல்லாமே இந்தியாவில் இருக்கின்ற காணுயிர்களிலிருந்து மாறுபட்டது. அது எங்கே ஒத்துப்போகும் என்று சொன்னால் அது மடகாஸ்கர் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற அந்த நிலத்தோடு ஒத்துப்போகும். இதான் அதுதான் அவர் கோண்டுவானா அந்த இந்த இந்த இதெல்லாம் அவர் அதுல வந்து அதுல தெளிவா இந்த விஷயத்தை வந்து சொல்றாரு. அவர் ரொம்ப மிக முக்கியமான ஒரு நிலம். இந்த நிலம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதில் இருக்கிற இந்த புளோரா ஃபன்னா என்று நாம் ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற வன விலங்குகள், உயிர்கள், அதை பற்றிய ஒரு நீண்ட பட்டியலை இந்த இதுல வந்து ஒரு அத்தியாயத்தை வந்து அவர் வந்து இதுல கொடுத்திருக்கிறார். ரொம்ப நீண்ட பட்டியல் அது. ஏறக்குறைய அது ஐம்பத்தி எட்டுல இருந்து அந்த பட்டியல் வருகிறது. அது படங்களோடு அதை விளக்குகிறார். அதுதான் ஐம்பத்தி எட்டுல இருந்து நூத்தி முப்பத்தி நாலு வரை ஏறக்குறைய இருக்கிற ஃப்ளோரா ஃபன்னா அந்த அனிமல்ஸை பத்தின ஒரு டீடைல்ஸ் இருக்கு. சின்ன சின்ன டீடைல்ஸ் இருக்கு. அதுல என்னென்ன மரம் இருக்கு, என்னென்ன செடி இருக்கு. இந்த புத்தகத்தை படிக்கும் போது எனக்கு ஒரு புத்தகம் ஞாபகம் வந்தது. அது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத் முப்பதுகளில் எழுதப்பட்ட கோவையினுடைய கெசட்டியர். அது மிக முக்கியமான புத்தகம். நிறைய பேர் அதை நம்ம என்சிபிஹெச்ல தமிழ்ல கொண்டு வரோம். ஒரு அற்புதமான document. Coimbatore district in the presidency of Madras, Nicholson என்ற ஒரு ஆங்கிலேயர் எழுதிய புத்தகம் அது. அது அமேசான்ல கிடைக்கிறது அந்த புத்தகம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம். அந்த காலத்துல வந்து ஆங்கிலேயர்கள் தங்களுடைய இங்கிலாந்துக்கு அனுப்புவதற்கான தகவல் தொடர்பு என்பது புத்தக வடிவில் தான் அனுப்ப வேண்டும். ஒரு அந்த ஊர்ல என்ன இருக்குது என்பதை பற்றி நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி பாருங்கள். வெள்ளைக்காரன் நம்ம எப்படி ஆண்டான் என்பதற்கு உங்களுக்கான விளக்கம் தெரியும். நம்மளை எப்படி அவன் ஆட்சி பண்ணான். இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ச்சு நிலத்திலும் என்ன செடி வளர்கிறது, என்ன உயிர் வாழ்கிறது, என்ன புல் பூண்டு முளைக்கிறது என்பதை அவன் ஆவணப்படுத்தியிருக்கான். குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை என்றால் என்ன, எங்கே இருந்து வருகிறது, கோவை தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய எல்லைகள் என்ன. ஏன்னா இது வந்து கோயம்புத்தூர் பிரசிடென்சியினுடைய கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டினுடைய ஒரு பெரும் பகுதி அது. அதே அணு அணுவாக ஆங்கிலேயன் என்பவன் வந்து நிக்கல்சனுடைய புத்தகம் இருக்கு, ரொம்ப அற்புதமா அதை வந்து அவன் வந்து பண்ணியிருக்கான். எங்க என்ன இருக்கு, யானை பிடிக்கின்ற இடம் என்பது இங்க இருந்திருக்கு கோவை மாவட்டத்தில். யானை பிடித்து விற்பது, சீட்டா புலிகளை வந்து ஆயிரக்கணக்காக கொலை பண்ணியிருக்கான் நம்மால். வந்து அதனுடைய அவனுடைய ஆங்கிலேயனுடைய வருவாய் என்பது ரெவன்யூ என்பது நிலம் வருவாய், விவசாயத்தின் மூலம் வருகின்ற வருவாய். அந்த விவசாயத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக புலிகள் இருந்தது என்ற காரணத்தினால புலிகளை கொல்வதற்கான ஒரு தனி ஸ்குவாட் அமைச்சு அவன் கொலை பண்ணியிருக்கான். நீங்க ஒரு புலி என்ன பண்ணுன்னா அது அது காட்டுல போய் ஏதாவது சாப்பிட்டு வந்துடுச்சுன்னா அது அடுத்த நாள் வந்து அதே இடத்துல வந்து சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடும், ஒரே நாள்ல சாப்பிட்டு போகாது. அதுல பாலிடால் அந்த இறந்த ஆடு, அதை அடிச்சுட்டு போன ஆடு மாடுகள்ல பாலிடால் மாதிரியான விஷத்தை ஊத்துனீங்களா அடுத்த நாள் வந்து அது தின்ன செத்து போயிடும். இந்த மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான புலிகள் கொல்லப்பட்டிருக்கு இங்க இந்த கோவை மாவட்டத்தில். ரொம்ப அற்புதமான டாக்குமெண்டேஷன் இருக்கு. அது அந்த புத்தகம் உங்களுக்கு நெட்ல கிடைக்கும், அமேசான்ல இருக்கு அந்த புத்தகம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளை பற்றிய ரொம்ப கூடுதல் விவரங்களை ஆங்கிலேயர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அவன் அது அது அவனுடைய பர்பஸ் என்னன்னா அது இங்கிலாந்து ராணிக்கு அதை வந்து சப்மிட் பண்ணணும். அப்பதான் அவன் எப்படி இதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம், ஃபாரஸ்ட்டை வந்து எப்படி எடுக்கலாம், ஃபாரஸ்ட் எப்படி ஆட்சி பண்ணலாம், ஃபாரஸ்ட்ல இருக்கிற ரிசோர்ஸை பா எப்படி பயன்படுத்தலாம்னு அவனுக்கு தெரியும். அவன் நம்முடைய ஊர்ல வந்து ஃபாரஸ்ட் ஆக்டை கொண்டு வந்து நம்முடைய நல்லெண்ணத்திற்காகலாம் கொண்டு வரல. அவன் இந்த நாட்டுல வந்து நம்ம எல்லாம் காடு மலையெல்லாம் நல்லா இருக்கணும், இங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு இந்தியா காடுக்கெல்லாம் மழை வரணும் காற்று வரணும்னு அவன் நோக்கல. அது ஒரு ரிசோர்ஸ்லாம் அவன் பார்த்தான், அது ஒரு வருவாய்னு பார்த்தான். அந்த வருவாய் எப்படா எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுன்னு பார்த்தான். அதை ஒரு புத்தகத்துல சொல்லியிருக்காரு. ஒரு இடத்துல சொல்றாரு, டாப் ஸ்லீப்ல வந்து எப்படி மரங்களை எல்லாம் வெட்டி வெட்டி மேல இருந்து உருட்டி விடுற இடத்துக்கு பேர் தான் டாப் ஸ்லீப். அது கீழே வந்து உழுகும், கீழே விழுந்தா அதை தூக்கிட்டு போய் லாரியில வண்டியில மாட்டு வண்டியில கொண்டு போய் ரயில்ல போட்டு போயிடும், இங்கிலாந்து போயிடும். இப்போ அந்த ரிசோர்ஸ் எப்படி எடுக்கப்பட்டது என்பதை அவர் வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக சொல்லி செல்கிறார். ஆனால் அந்த இந்த ரிசோர்ஸை வந்து எப்படி பயன்படுத்த வன கொள்கை என்பதே வந்து வனங்களை எப்படி பயன்படுத்துவது, அதை வருவாயாக பார்ப்பது என்பதிலிருந்து அது தொடங்குகிறது. ஏறக்குறைய இன்னைக்கு கூட வனத்துறையினுடைய செயல்பாடுகள்ல பெரும்பான்மை அதை வருவாயாக மாற்றுவதில் என்பதில் கவனம், கூடுதல் கவனம் என்பது இருக்குது. அதுல ஒன்றும் இல்லைன்னு சொல்லப்படல. அவங்க நவீனமா ஃபார கார்பன் ட்ரேட் அப்படிங்கிற அளவுக்குலாம் போயிட்டாங்க. இந்தியாவிலேயே அதிகம் கார்பன் ட்ரேட் அப்படின்னா என்னன்னா வேற ஒன்றும் இல்லை. ஜப்பான்ல வந்து ஒருத்தன் வந்து புகை விடுறான்னு வச்சுக்கோங்க, அந்த புகையை விட்டா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு வருது அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்னா, இந்தியாவில் இருக்கிற ஒருத்தன்ட்ட வந்து நீ ஒரு பத்து ஏக்கரா வந்து ஃபாரஸ்ட் வளர்த்திக்க, அதுக்கு நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லுவான்.
உடனே அவன் சொல்லுவான், நான் வந்து ஜப்பான்ல புகை விட்டா நான் அதை வந்து காம்பன்சேட் பண்றதுக்காக இந்தியாவில் வந்து நான் பத்து ஏக்கரா காட்டை வந்து வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லுவான். அது பேர் ஃபாரஸ்ட் ட்ரேடு அப்படின்னு பேர். இதெல்லாம் நவீனமா வந்திருக்கு. இந்தியாவில் வந்து நிறைய ஃபாரஸ்ட் ட்ரேடு பண்ற பெரிய நிறுவனங்களில் வனத்துறையும் ஒன்று. அவன் அந்த அந்த வேலையை செய்யறாங்க, அதை வருவாயாக மாற்றுகிறாங்க. வனத்துறையுடைய வருவாய் என்பதும் வனத்துறை கையில் இருக்கிற காசுகள் என்பதும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத பணம். அது கொஞ்சம் நெஞ்ச பணம்லாம் வனத்துறைக்கு இல்லை. எனவே அந்த அதனுடைய தொடர்ச்சியாக வனத்துறை என்பது அதனுடைய இந்த ஃபாரஸ்ட் மீதான இருப்பை அது கைவிட தயாராக இல்லை. அது அதோட புடிய கைவிட தயாராக இல்லை. எனவே அது கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரைட்டை பழங்குடிக்கு தர தயாராக இல்லை. இதுதான் பிரச்சனை. நான் தான் பாஸ், நான் தான் எல்லாமே, நீ வரக்கூடாது, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வந்து காட்டுவாசி இப்படி சொல்லி அதை வந்து அதுக்கான வருவாய் இருக்காது. அதனால அது வந்து அந்த வருவாயை இழப்பதற்கு தயாராக இல்லாதனால அது வந்து விட தயாராக இல்லை. இப்ப இந்த விஷயங்களில் பலவற்றை ரொம்ப தோழர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து கோடிட்டு காட்டுகிறார். வெறுமனே இல்லை, மாதவ் காட்கில் அறிக்கையை பற்றி ஒரு ரொம்ப அழகான ஒரு மூன்று ஒரு கடைசி ஒரு கால் பக்கம் இந்த புத்தகத்தினுடைய கால் பங்கு என்பது மாதவ் காட்கில் அறிக்கையை பற்றி வருகிறது. மாதவ் காட்கில் என்பது காங்கிரஸ் கட்சி இருந்த பொழுது போடப்பட்ட ஒரு அறிக்கை. கமிஷனர் மாதவ் காட்கில் பெரிய சுற்றுச்சூழல் ஆர்வலர். அவர் வந்து ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையுமே வந்து ஈகோ சென்சிட்டிவ் ஜோன் என்று அதை மாற்ற வேண்டும் என்று அவர் சொன்னார். அப்படி மாத்தினா என்ன ஆகுன்னா, அங்க சுரங்கம் தோண்ட முடியாது, அங்க வந்து லூட் பண்ண முடியாது, அங்க போய் மரத்தை வெட்டி கடத்த முடியாது, அங்க போய் அதை வந்து எல்லா வேலையும் செய்ய முடியாது. நாங்க நம்மளால சிமெண்ட் சுரங்கத்திலிருந்து எல்லா சுரங்கம் மலையில தான் தோண்டிட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. எனவே பயங்கரமா சத்தம் போட முடியாது, சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. கே கேரளாவில் ரெண்டு அணை கட்டுறாங்க. அந்த ரெண்டு அணை கேரளாவில் ஒன்று, கர்நாடகாவில் ஒன்று. உடனே அவனும் சத்தம் போடுறான், எல்லா ஆளும் சத்தம் போடுறாங்க. எங்க எப்படா வருவாய் வர்றது, எப்படா மைனிங் பண்றது? மைனிங் தான் பயங்கர காசு. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு அவன் வந்து ஒரு லட்ச ரூபா அடிப்பான். அதே இடத்துல கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரூபாய் தான் வருவாய் வரும், கவர்மெண்ட்டுக்கு பெரிய வருவாய் வராது. எவன் மைனிங் எடுக்கிறானோ அவனுக்கு தான் வரும். மைனிங் லீஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஊழல், அது நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஊழல். எனவே பயங்கரமா சத்தம் போட்டதுனால கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா வேற வழி இல்லாம இதை நீர்த்து போக செய்வதற்காக கஸ்தூரி ரங்கன் குழு என்ற ஒரு குழுவை அமைக்கிறார். ராக்கெட் ஓட்ட விஞ்ஞானி அவர் கஸ்தூரி ரங்கன், இஸ்ரோ விஞ்ஞானி, அவர் தலைமையில் ஒரு குழு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்ல இல்ல எல்லாத்தையும் வந்து அப்படி வந்து நம்ம ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை, முப்பத்தி மூணு சதவீதத்தை மட்டுமே நாம வந்து விட்டுறலாம், யாருக்கு அதை வந்து யாரும் தொடக்கூடாதுன்னு விட்டுறலாம், மீதி எல்லாத்தையும் நீங்க வந்து மைனிங் தோண்டிக்கலாம், வனவிலங்கு இது பண்ணிக்கலாம், கட்டடம் கட்டிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், முப்பத்தி மூணு சதவீதத்தை மட்டும் விட்டுறலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கும் கவர்மெண்ட் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க எல்லாரும். எனவே எல்லாத்தையுமே கிடப்புல போட்டாங்க, அது ஒண்ணுமே நடக்கல. இப்போ இப்பதான் இந்த இடுக்கியில நாம இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இடங்கள்ல வயநாட்டுல மண் சரிவுல வந்து செத்து செத்து போறாங்க. எப்படி அது மண் சரிவு ஏற்படும் இந்த இந்த ஊர்ல? மண் சரிவுக்கான மிக முக்கியமான காரணம் இயற்கையை சூறையாடுவதுதான். மைனிங்கு, லூட்டிங் எல்லா இடத்தையும் அதை அதை தவறாக பயன்படுத்தும் பொழுது இயற்கை என்பது இது மாதிரிதான் நடக்கும். மண்ணை வந்து இப்படிதான் நடக்குது. எல்லா இடங்களையும் கட்டுமீறிய சட்டவிரோதமான கட்டிடங்கள். இங்க இயற்கையை பாதுகாப்பதற்கான எந்த மெக்கானிசமும் இல்லை. இப்போ இது இது இயற்கை என்பது ரொம்ப மோசமா வந்து சிதறடிக்கப்படுகின்ற ஒரு சூழல் வரும். இப்போ இந்த தோழருடைய புத்தகம் என்பது ஒரு இருநூத்தி நாற்பது பக்கங்களில் ஏறக்குறைய வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை சுற்றியுள்ள அரசியல்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு ஆவணமாக அவர் தொகுத்திருக்கிறார். ரொம்ப மிக முக்கியமானது. அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஒரு நிலையிலும் கூட இது போன்ற ஒரு புத்தகங்களை எழுதுவதன் மூலமாக அவர் தன்னை உயிர்ப்போடு வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நான் கருதுறேன். மனிதன் ஒரு மனிதன் வந்து அவர் சொன்ன மாதிரி ஓய்வு என்பது சூசைடு. நீங்க ஓய்வு இல்லாம வேற வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அதுதான். இலக்கியம் என்பது வேறு வேறு ஒரு உலகத்திற்கு உங்களை கடத்தி செல்லுகின்ற ஒரு எழுத்து என்பது உங்களை உயிர்ப்போடு வைத்திருக்கும், நம்முடைய வாழ்க்கையை அதிகப்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு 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 நல்ல வாய்ப்பாக ஒரு நல்ல தன்னுடைய வாழ்க்கையை ஒரு பயனுள்ள முறையில வந்து அந்த புத்தகத்தை நேரத்தை செலவழித்து அவர் செய்திருக்கிறார். தோழர் ஆட்டனத்திக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் ஆரோக்கியமோடு நீண்ட நாள்கள் நம்மோடு வாழ வேண்டும், நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும், நம்மோடு அவர் பயணிக்க வேண்டும் என்று அவருக்கு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.